Welcome viewers, நம்ம பார்த்துட்டு இருக்கிற அருமையான வீடு மற்றும் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. இது குரு அவென்யூங்க, மொடக்குறிச்சியில் அமைஞ்சிருக்கு. இது DTCP RERA approval பெற்ற அருமையான வீட்டு மனைகள் விற்பனைக்கு இருக்குங்க. இது இந்த இடம் வந்து மொடக்குறிச்சி டவுனை ஒட்டியே மொடக்குறிச்சியிலே அமைஞ்சிருக்குங்க. ஈரோட்டிலேருந்து மிக அருமையில் நல்ல அருமையான மனைகள் விற்பனைக்கு இருக்குங்க. இது ஃபுல்லாகவே கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. ஃபுல்லி காம்பவுண்ட் பண்ணி கேட் போட்டு அருமையாக வீடுகள் அமைஞ்சிருக்கு. வீட்டு மனைகளும் அமைஞ்சிருக்கு. சோலார் ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்குங்க. ஒவ்வொரு மனைக்கும் தனித்தனியாக பைப் லைன் கொடுத்துருக்கு, டேப் கொடுத்துருக்குங்க. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி காங்கிரீட்டில் போட்டிருக்குங்க. 33 தார் ரோட் போட்டிருக்குதுங்க. நல்லா நிலத்தடி நீர் நிறைஞ்ச பகுதியில் தான் இந்த வீடு இடங்கள் அமைஞ்சிருக்கு. லிமிட்டட் plots தான் இருக்குது. மொத்தம் 23 மனைகள் தான் விற்பனைக்கு இருக்குங்க. அதில் 7 வீடுகள் ஆகிட்டுருக்குங்க. இது 30க்கு 40 50லேயும் 40க்கு 40லையும் மனைகள் அமைஞ்சிருக்கு. வடக்கு மற்றும் கிழக்கு மனைகளாக அமைஞ்சிருக்குங்க. தெற்கு மனைகளாக அமைஞ்சிருக்குங்க. இந்த மனையோட விலை 1350 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் ஆஃபர் பண்ணுறது. இது நமக்கான சொந்த இடத்தை வாங்க விருப்பங்க. இது நமக்கான அருமையான இடத்தை வாங்க விருப்பங்க. கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.